ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெடுங்களம் கிளை ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் பிறந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர நன்னாளை முன்னிட்டு thuraiyur அவல்பட்டறை பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவும், மேலும் தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள கருவூரார் சன்னதியில் காலை உணவாக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி, இட்லி பொடி, தேங்காய் சட்டினி ஆகியவை சுமார் எழுபத்தி ஒரு நபர்களுக்கும் மற்றும் திருநெடுங்களம் நித்திய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் புளிசாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஏழு. நன்றி, வணக்கம்.
வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க. வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க.